இந்த डब्ल्यूयू வந்து முதல்ல இங்க வந்து கட்டணும் பட் அது வரையில அமைதியா போச்சு 2014 க்கு ரெண்டாயிரத்தி ஆரம்பிச்சு 12 ல இங்க கட்டنا ல அப்புறமா அதுக்கு வந்து ஊரே பிரச்சனை அப்படிங்க வந்து அதுல நம்ம வால் ரவுண்ட் அதனால அதுக்கு பிறகு என்னாச்சுன்னா இந்த கட்டிடத்தில் இப்படி பிரச்சனை இருந்தா பிரச்சனை எழுதி போட்டாலும் ஒரு அரசியல் ஆளுமைகளை கூப்பிட்டு அவங்க வசதிக்கு செய்யல நான் என்ன சொல்றேன்னா எப்படி யார் செஞ்சு தானே போடுவாங்க பட் நம்மளுடைய டப்பிங் யூனியன் மெம்பர்ஸ் இருக்க கூடாது எதுக்குன்னா நீ பேசுறதுக்கு தான் அப்படின்னு நினைச்சு இந்த யூனியன் வாழகம் இருக்கிற யூனியன் அது கஷ்டம் வாழ்க்கை சினிமா இருந்து கொண்டாடுப்பா சினிமா வேணாம் சொல்ல போதா உங்களுக்கு பிடிக்காத செஞ்சிருக்கலாம் பிடிக்கிறத செஞ்சுக்கலாம் பிடிக்காத செய்யும் போது ஒழிக்கன்னு சொல்லும் போது பிடிச்சதை செய்யும் வாழ்க்கைன்னு சொல்லலாம் இப்ப என்னுடைய அன்பு சகோதரர் செல்லுமணி அவர்ல போய் ஒரு வார்த்தை இந்த புது கட்டளை துறத்து கொஞ்சம் வந்துருந்தேன் நான் கண்டிப்பா வர சார் செயலாளர் பொருளாளர் மூணு பேருமே வரும்னு சொல்லி அதே மாதிரி வந்தாங்க இது எதுக்கு நான் யூனியன் வாழணும் இருபத்தி நாலு கிராப்ட் இருபத்தி நாலு கிராப்டுக்கும் நம்ம வாழணும் இப்ப கூட இன்னைக்கு மகளிர் யூனியன்ல ஏதோ கட்டுறாங்கன்னு சொன்னாங்க அதுக்கு பணம் சொன்னாங்க கொடுக்கணும் அதனால நம்மளுடைய சகோதர ஆல்வேஸ் தெரியும் செல்லுமணி அவளுக்கு சாமிநாதன் தெரியும் நான் எப்பயும் பெப்சி சைட்ல தான் கொஞ்சம் அது பயசுன்னு எடுத்துக்கிட்டா கூட பரவாயில்ல எதுக்காக சொல்றேன்னா இப்போ எடுத்த உடனே கட்டிட்டு பாருங்க எல்லாருக்கும் ஆச்சு எப்படி உடனே கேட்டீங்கன்னா அது எந்த உறுப்பினர்களால் மட்டும்தான் செஞ்சேன் ஏன்னா அவங்க முயற்சி தான் இதை நம்ம செஞ்சோம் நம்ம முன்னாடி வந்து செஞ்சோம் அதனால எல்லா புகழுமே இந்த உறுப்பினர்களுக்கு தான் செல்லுங்க உரிய நானும் ஒரு கட்சியின் உறுப்பினர் தான் சொல்லிக் கொள்கிறேன் தயவுசெய்து இதே ஒற்றுமையோடு நீங்கள் செயல்பட வேண்டும் சொல்லி சகோதரர் செல்வ தலைவர் செல்வமணி அவர்களுக்கும் அவர்களுக்கும் பொருளாளர் அன்பு சகோதரர் செந்தில் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகள் வணக்கங்களை கூறி வந்து கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து பத்திரிகையாளர் அன்புக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன் அனைவருக்கும் வணக்கம் இன்று நமது புதிதான கட்டடம் அனைத்து விதிமுறைகளோடு அரசு வகுத்த அனைத்து விதிமுறைகளோடு இந்த கட்டிடம் கட்டப்பட்டிருக்கு சம்மேளனத்தின் சார்பில் நாங்கள் நிர்வாகிகள் இந்த திறப்பு விழாவில கலந்துக்கிட்டோம் எங்களை அழைத்து இந்த திறப்பு விழாவை இனிமையாக நிறைவேற்றிய டப்பிங் யூனியன் தலைவர் சகோதரர் திரு ராதாரவி அவர்களுக்கும் அதனுடைய அனைத்து உறுப்பினர்களுக்கும் சம்மேளனத்தின் சார்பில் எங்களுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து சகோதரர் ராதாரவி பேசும்போது சொன்னாங்க சின்ன சின்ன பிரச்சனைகளை கடந்து தான் இந்த கட்டிடம் கட்டப்பட்டிருக்குன்னு உண்மையாகவே வந்து சென்னையில் விதி மீறிய கட்டணங்களில் எடுக்கணும்னா நைன்டி நைன் பர்சன்ட்டு கட்டிடங்களை எரிச்சு தான் இருக்கும் அது சின்ன சின்னதாக ஏதோ ஒரு விதிமுறையில் இருக்க தான் செய்யும் அது வெளியிலிருந்து அதை யாராவது வந்து கேள்வி கேட்டு யாராவது பண்ணால் பரவாயில்ல சில சமயங்களில் சங்க தேர்தல்களில் நிற்கும் போதும் இல்லை சங்க நடவடிக்கைகளை பாதிக்கப்படும் போதும் அவங்க வந்து சங்கத்தையே அந்த எந்த மரத்துக்கு நம்ம நிற்கிறோமோ அந்த மரத்துலேருந்து மேலே இருந்த சில எச்சங்களோ சிலைகளோ இலைகளோ நம்ம மேலே விழுதுங்கிற ஒரு கோபத்துக்காக அந்த மரத்தையே வெட்டுறதுங்கிறது எவ்வளோ முட்டாள்தனமோ அதுபோல் சங்க நிர்வாகத்தில் ஏதோ ஒரு நடவடிக்கை நம்மளால் எடுத்தாங்கிறதுக்காக சங்க கட்டிடத்தையே வந்து இடிக்கிறதுக்கு நாம் சங்க உறுப்பினர்கள் காரணமாக இருக்கிறது அது ஒரு மிகப்பெரிய தவறான ஒரு செயல் வெளியே இருக்கிறவங்க யார் ஒன்றாலும் பண்ணிக்கலாம் உள்ளே இருக்கிறவங்க அது ராதாராவிஸ்வாரோட கட்டிடம் கிடையாது இது இது வந்து ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது உறுப்பினர்களோட கட்டடம் அவரோட உழைப்புல கட்டடம் சில நேரங்களில் வந்து கட்டடம் இடிக்கப்படும் போது அது குப்பமேடாவோ இல்ல வந்து வெறும் கட்டிட சோறாவோ மாறி போயிடுது ஆனா இந்த கட்டடம் இடித்த மறு வருஷமே எழுந்து பிரம்மாண்டமா எழுந்து நிக்கிறது இது அனைவருக்கும் வாழ்க்கை வாசல் ராதாரவிசாருக்கு மட்டும் இல்ல அதனோட உறுப்பினர் அனைவருக்கும் ஏன்னா பொதுவா இது மாதிரி நடக்கும்போது அந்த நிர்வாகத்து மேலே மிகப்பெரிய அதிருப்தி ஏற்படும் உறுப்பினர்களுக்கு இது மாதிரி பண்ணிட்டாங்களே பண்ணிட்டாங்களே ஆனால் நீங்கள் என்ன பண்ணாலும் நாங்கள் வந்து நிர்வாகத்தோடு நினைந்து நின்று இந்த கட்டிடத்தை நாங்கள் மறுபடியும் கட்டி நடத்தி காட்டுவோம் அப்படின்னு வந்து ஒரு தீவிரமான உறுதியோடும் ஒற்றுமையோடும் இந்த பில்டிங்கை கட்டிருக்காங்க அந்த வகையில் நிச்சயமாக வந்து இந்த உறுப்பினர்களுக்கும் அதை தலைமையேற்று வழிநடத்துகின்ற ராதாரவினனுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள் சார் அப்படின்னா அவர் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஒரு நாற்பது வருஷமாக தெரியும் நான் எண்பத்தி அஞ்சில் முதல்ல ஒரு படம் வந்து உள்ளத்தில் நல்ல ஒரு படம் வந்து நாங்கள் பண்ணோம் மணிமண சார் டைரக்டர் நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் அன்னைக்கு என்ன மரியாதையோ என்ன நட்போ அதே நட்போட ஒரு நாற்பது வருஷமாக வந்து எங்க கூட ஒரு பழகிட்டு இருக்கு சில நேரங்களில் வந்து அவர் ஒரு முள் பூத்த ரோஜா செடி மாதிரியோ இல்லை வந்து பலாப்பழம் மாதிரி இருப்பார் சில நேரங்களில் அதனால வந்து நம்ம அவரை உடனே வருத்திடக்கூடாது அந்த அதற்குள்ள இனிமையான ஒரு சுவையான பலாச்சொலைகள் இருப்பது போல ராதாரிங்கிற ஒரு மனிதருக்குள்ள எப்பவுமே நல்ல எண்ணங்கள் தான் இருக்கும் யாரையும் வந்து கோபத்தில் அவர் ரெண்டு மூணு வார்த்தை இட்டினாலும் அவர் நான் ரொம்ப ஆச்சரியமா பார்ப்பேன் அவர் யாரையாவது மரியாதையாக கூப்பிட்டாருனா உன்னை அவன் கூப்பி யாரை கூப்பிட்டாரோ அவன் ரொம்ப வருத்தமா என்னென்னு என்னென்ன என் மேலே கோவம் தான் மரியாதையாக கூப்பிட்டா ஏன்டா கோவம்னு நினைக்கிறாங்கன்னா அவர் அவர் வார்த்தையில அவர் பாஷையில டே இங்கே வாடான்னா தான் அழைக்கப்படுறவங்க வந்து ஒரு சந்தோஷமா என்னன்னு அப்படின்னு வந்திருக்கிறேன் அது வந்து என்னன்னா அவர் ஒரு நிர்வாக தலைவரா வந்து இவங்களுக்கு நடந்துக்கல அது வந்து ஒரு ஒரு சகோதரனா ஒரு மூத்த அண்ணனா தான் எல்லார்ட்டையும் நடந்துட்டு இருக்காரு அது சில நேரங்கள்ல சிலருக்கு ஒரு வழி ஏற்படுத்திருக்கலாம் அதை வந்து ஒரு பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை சகோதரர் ராதா ரவி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இனிமையான மனிதர் சம்மேளனத்துக்கு மிக மிக ஆதரவான மனிதர் எங்க போனாலும் சம்மேளன உறுப்பினர்கள்லாம் அவர் வந்து நான் வேலை செய்யறதே இல்லை அது எந்த காலகட்டத்திலையும் வந்து அது ஒரு வழக்கமாகவும் வச்சுட்டுருக்கேன் அதனால் அவரோட நிர்வாகத்தும் அவங்க யூனியனுக்கும் நாங்கள் வந்து சம்மேளனும் எங்களுடைய முழு ஆதரவு எப்போவுமே நாங்கள் கொடுப்போம்னு சொல்லியிருக்கோம் அதனால தான் இன்னைக்கு ஒம்பது மணிக்குலாம் நாங்கள் எட்டு ஐம்பத்தஞ்சு வழக்கமாக ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் லேட்டாக போகலாங்கன்னு நாம் நினைப்போம் ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு நான் ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடியே கேட்டுட்டேன் கதிருக்கு ஃபோன் பண்ணி கதிர் எப்போ பாரு அன்னே கரெக்டாக ஒன்பது மணிக்கு நான் நாங்கள் எட்டு ஐம்பத்தஞ்சுக்கே வந்து இந்த நிகழ்ச்சி கலந்தது காரணம் வந்து என்னன்னா இதில் ஒரு வினாடி கூட நம்ம நேரமாக காலம் கடந்து போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தால் அந்த எண்ணம் எதனால் ஏற்பட்டதுன்னா ரவி ரவிசார் மேலே இருக்கிற அன்பு நட்பு அவர் மேலே இருக்க மரியாதை அந்த உறுப்பினர்கள் மேலே இருக்குது அதுபோல் கஜிலா இருக்கட்டும் சாஜிதாவாக இருக்கட்டும் அதில் இருக்கிற எல்லா உறுப்பினர்களுமே கூட ஒரு அன்பான ஒரு நிர்வாகிகளாக அன்பான சகோதரானது இருக்காங்க அது போல் இன்னொரு சின்ன வேண்டுகோள் என்னென்னா சமீபத்தில் நடந்த தேர்தலில் சில வந்து அவரோடவே பயணித்த சில பேர் இருக்காங்க அவருக்கு வந்து நகமும் சதயமா இருந்த சில பேர் இருக்காங்க அவருக்கு வலதும் இடதமா இருந்த சில பேர் இருக்காங்க அவங்க எந்த காரணத்தை கொண்டும் அதை விட்டு விலகி போகக்கூடாது நான் ரவி அண்ணனுக்கும் அது வந்து ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன் ஏன்னா அவங்க வந்து இருபத்தஞ்சு வருஷமா ஏதோ ஒரு இதில் இருக்காங்க வழக்கமா வந்து தப்பு பண்ணா அதை மன்னிச்சு அதை அரோணிச்சு போறதுதான் ரவி ரவி அண்ணனோட மிகப்பெரிய குணம் அதனால அவர் என்னவா இருந்தாலும் அதுபோல் விலகி நிற்கிறவனும் என்னவா இருந்தாலும் தயவுசெய்து உங்களோட ஒற்றுமை தான் ஏன்னா உன்ன எவ்வளவு நாள் தெரியாது அதுக்கப்புறமா வந்து நீங்க தான் இந்த சங்கத்தை எடுத்து நடத்த போறீங்க அப்போ அதனால் எப்போவுமே வந்து டப்பிங் யூனியன் வந்து ஒரு வலிமையான யூனியனாக இருந்திருக்கு எல்லாருக்குமே இப்போ மட்டும் இல்லை வந்து நைன்டி சிக்ஸ் நைன்டி செவனில் கூட இதனோட வலிமை என்னான்னு வந்து நம்ம வந்து சினிமா துறைக்கே காமிச்சிருக்கு அதனால் அந்த வலிமை உங்கள் அனைவரோட ஒற்றுமையால் தான் வந்து நிகழ்ந்திருக்கு அதனால் நீங்கள் தொடர்ந்து ஒற்றுமையோடவும் சகோதரத்தோடும் இருக்க வேண்டும் மற்றபடி டப்பிங் யூனியனுக்கு என்னென்ன மாதிரியான உதவிகள் தேவைப்படுதோ என்னென்ன மாதிரியான உத்தரவுகள் தேவைப்படுதோ அதை நிச்சயமாக தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனம் உறுதியாக வழங்கும் என்று கூறி இன்று இந்த கட்டிடத்தை மிகச்சிறப்பான முறையில் திறந்து வைத்த திறந்து வைக்க காரணமாக இருந்த சகோதரர் ராதாரவிக்கும் அதன் உறுப்பினர்களுக்கும் நிர்வாகத்துக்கும் சம்மேளனத்தின் சார்பில் எங்களுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்